தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியத்துலேருந்து சூப்பரான ஒரு வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. இதுக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் தான் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நோட்டிஃபிகேஷன் ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால ஷார்ட்டாக இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸை மட்டும் நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. அண்ட் இது அப்ளிகேஷன் வந்து எப்போலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா twenty two eight two thousand twenty five, அதாவது இன்னிலேருந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா twenty one nine two thousand twenty five. And வந்து இந்த பிழை திருத்தம் செய்யறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா twenty five nine two thousand twenty five வரைக்கும். அண்ட் எப் எக்ஸாம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா nine eleven two thousand twenty five. Vacancies பார்த்தீங்கன்னா three thousand six hundred forty four plus twenty one. அந்த டுவெண்ட்டி ஒன் என்னென்னா அந்த பழங்குடியினர் இருக்காங்களா அவங்களுக்கான சிறப்பு ஒதுக்கீடு தான் அது. காவல்துறை இரண்டாம் நிலை காவலருக்கு பார்த்தீங்கன்னா two thousand eight hundred and thirty three vacancies, both male and female ரெண்டு பேருமே அப்ளை பண்ணலாம். சிறை மற்றும் சீர்திருத்த துறையில் பார்த்தீங்கன்னா அதாவது ஜெயிலர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா மென்ஸுக்கு வந்து ஒன் ஃபார்ட்டி டூ, ஃபீமேலுக்கு வந்து தேர்ட்டி எயிட், டோட்டலாக ஒன் எயிட்டி வேகன்சிஸ். தீயணைப்பு பார்த்தீங்கன்னா வெறும் மேலுக்கு மட்டும்தான் சிக்ஸ் தேர்ட்டி ஒன் வேகன்சிஸ் இருக்குது. அது சரிங்களா, அந்த டுவெண்ட்டி ஒன் இங்கே கொடுத்துருக்காங்க. அப்புறம் பழங்குடியின வ வகுப்பினர் அதாவது எஸ்டிக்கு அந்த டுவெண்ட்டி ஒன் வேகன்சிஸ் சிறப்பு இதுவாக கொடுக்குறாங்க. இது வந்து சிறப்பு ஒதுக்கீடு. ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு seven percentage and ten percentage, அதாவது இரண்டாம் நிலை காவலருக்கு செவன் பர்சன்டேஜ், சிறை சிறை காவலருக்கு டென் பர்சன்டேஜ், தீயணைப்புத்துறைக்கு டென், அதே மாதிரி அதே மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. மெத் ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு ex service man, widow, P S T M அவங்களுக்கான சிறப்பு இட ஒதுக்கீடும் இருக்குது. சம்பளம்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி இரநூறுலேருந்து அறுபத்தி ஏழாயிரத்தி நூறு வரைக்கும் இருக்குது. கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா டென்த்து படிச்சிருந்தாலே போதும். ஏஜ் ரிலாக்ஸேஷன் பார்த்தீங்கன்னா பொது பிரிவினருக்கு எயிட்டீன் ஏஜ்லேருந்து டுவெண்ட்டி சிக்ஸ் ஏஜ் வரைக்கும், அண்டு பிசி எம்பிசிக்கு வந்து எயிட்டீன்லேருந்து டுவெண்ட்டி எயிட் வரைக்கும், எஸ்சி எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா எயிட்டீன்லேருந்து தேர்ட்டி ஒன் ஏஜ் இருக்கிறவங்க வரைக்கும் அப்ளை பண்ணலாம். மூன்றாம் பாலினத்தருக்கு வந்து எயிட்டீன்லேருந்து தேர்ட்டி ஒன் ஏஜ் வரைக்கும், ஆதரவற்ற விதவைக்கு எயிட்டீன்லேருந்து தேர்ட்டி செவன் வரைக்கும், முன்னாள் இராணுவத்தினர் வந்து ஃபார்ட்டி செவன் ஏஜ் இருக்கிறவங்க வரைக்கும் அப்ளை பண்ணலாம். இது வகுப்பு வாரி இட ஒதுக்கீடு. ஓசிக்கு தேர்ட்டி ஒன் பர்சன்டேஜ், பிசிக்கு twenty six point five percentage, பிசிஎம்க்கு three point five percentage, எம்பிசிக்கு twenty, எஸ்சிக்கு ஃபிஃப்டீனு, எஸ்சிஏக்கு த்ரீ, எஸ்டிக்கு ஒன் பர்சன்டேஜ். அப்ளிகேஷன் ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால ஒன்ஸ் டுவைன்ஸ் நல்லா படிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ண பாருங்கள். இதுக்கான அப்ளை application link வந்து பார்த்திங்கன்னா நான் கமெண்ட் செக்ஷன்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் கொடுத்துருக்கேன்.
அது இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த ஒதுக்கீடு, அதாவது யார் யாருக்கு எவ்வளோ ஒதுக்கீடு, அதுக்கான டீட்டெயில்ஸ் என்னென்ன அப்படின்ற டீட்டெயில்ஸ் தான் இது ஃபுல்லாகவே வருது. அண்ட் எக்ஸாம்ஸ் தேர்வு முறை பார்த்திங்கன்னா தமிழ் தேர்வு பற்றி மொத்தம் எயிட்டி மார்க்ஸ் வரும். முதன்மை எழுத்து தேர்வு எயிட்டி செவன்ட்டி மார்க்ஸ் வரும். சாரி, சான்றிதழ் வந்து சரிபார்த்தல் இல்லை. உடற்திறன் போட்டி நடத்துகிறாங்க. மொத்தம் இருபத்தி ஏழு போட்டிகள் இருக்குது. சிறப்பு மதிப்பெண் ஆறு. பகுதி ஒன்று பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி தகுதி தேர்வு இருக்கும். பகுதி இரண்டு பார்த்தீங்கன்னா முதன்மை எழுத்துத் தேர்வு, அதாவது நீங்கள் என்னக்கான நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்களோ அதுக்கான ரிலேட்டடான எக்ஸாம்ஸ் தான் வரும். உயரம் பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி சென்டிமீட்டர் மென்ஸுக்கும் ஒன் ஃபிஃப்டி செவன் சென்டிமீட்டர் ஃபீமேல்ஸுக்கும் இருக்கணும். அதே மாதிரி எஸ்சி எஸ்டி பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி செவன் வந்து மேலுக்கும் ஒன் ஃபிஃப்டி செவன் ஃபீமேலுக்கும் இருக்கணும். செஸ்ட் அளவு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் எயிட்டி ஒன் சென்டிமீட்டர் இருக்கணும். மூச்சு உள்கிட்ட நிலையில் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் அஞ்சு சென்டிமீட்டர் இருக்கணும். இதுக்கான அவங்கவுங்க வந்து எத்தனை மீட்டர்ஸ் அந்த ரன்னிங் காம்படிஷன்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அதுக்கான டீட்டெயில்ஸ் தான் இதுக்கப்புறம் கொடுத்துருக்காங்க. கயிறு ஏறுதல், தாண்டுதல், ஓட்டப்பந்தயம், இதே நீளம் தாண்டுதல், எறிதல், இந்த மாதிரி நிறைய இருக்குது. குண்டு எறிதல், தாண்டுதல், ஓட்டம், அதாவது அந்தந்த கேட்டகரிக்கு என்னென்ன இருக்குது, அதுக்கான எவ்வளோ எவ்வளோ குவாலிஃபிகேஷன்ற டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. W W dot T N U S R B dot T N dot G O V dot in இந்த வெப்சைட்டில் தான் நீங்கள் போய்ட்டு அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கான எக்ஸாம் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா டூ டூ ஃபிஃப்டி. ஆன்லைன் மூலிமா மட்டும்தான் அது பே பண்ணுற மாதிரி வரும். இது அந்தந்த கேட்டகிரிக்கு நீங்கள் யாரை காண்டாக்ட் பண்ணணுன்றதுக்கான டீட்டெயில்ஸை கொடுத்துருக்காங்க. அதாவது ஹெல்ப்பு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் அவங்கள டேரெக்டாகவே கூட நம்ம கேட்டுக்கலாம். இது என்னென்ன பொருள் எடுத்துகிட்டு வரக்கூடாதுன்றதுக்கான டீட்டெயில்ஸ் எக்ஸாம் ஹால்குள்ளே. ஓஎம்ஆர் ஃபார்மேட்டில் தான் எக்ஸாம்ஸ் நடக்கும்.
அதாவது பிற்பட்ட வகுப்பினரோட பட்டை இந்த பட்டியல் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நம்ம சொல்லிக்கிட்டு போனால் வீடியோ ரொம்ப லென்த்தாக போக ஆரம்பிச்சிடும். அதனால தான் வந்து இம்பார்ட்டன்ஸ் பாயிண்ட் நான் சொல்கிறேன். நீங்கள் ஃபுல்லாக டைம் நோட்டிஃபிகேஷனை படித்து பாருங்கள். படித்து பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். இது தமிழ் வழியில் பயின்றதுக்கான சான்றிதழ். இந்த மாதிரி ஒரு சர்டிஃபிகேட் நீங்கள் ரெடி பண்ணி சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது ஆதரவற்ற விதவை சான்றிதழ். அதாவது நீங்கள் அந்த கேட்டகரியில் இருந்தீங்கன்னா அது கண்டிப்பாக நீங்கள் வைக்கணும். இதுக்கப்புறம் எல்லாம் இங்கிலீஷில் நம்ம இப்போ தமிழில் பார்த்தீங்க அதே தான் அதை அப்படியே கண்டினியூஸாக திரும்ப அதை இங்கிலீஷில் கொடுத்துரு கொடுத்துட்டு வராங்க. நீங்கள் இதுக்கு எலிஜிபிள் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அண்ட் எக்ஸாமுக்கு நல்லா ப்ரிப்பேர் ஆகுங்க. Thank you. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.